மிகவும் எளிமையான முறையிலே
இங்கே ஆயிரக்கணக்கான போலீஸ்காரங்களையும் போட்டு
பொன்னெழுத்துக்களால் பொறுக்கப்பட வேண்டிய ஒரு நாளாக
மாற்றத்தை நோக்கித்தான் நாங்கள் எல்லாரும் கடந்து வந்திருக்கிறோம்.
நான் உங்களுக்கு ஐநூறு மில்லியன்.
ඒක තමයි ජයග්‍රහණය.
அதுதான் இந்த நாட்டினுடைய வெற்றி.
गौरीतनयाय धीमहि गजेशानाय भालचन्द्राय श्रीगणेशाय धीमहि।
யாழ் மாவட்டத்தில் முதல் முதலாக வெற்றி பெற்றதன் பின்னாக தோழி ஹரிணி அமரசூரிய அவர்கள் முதல் முதலாக எங்களோட வட்டுக்கோட்டை பிரதேசத்துக்கு வருகை தர இருக்கிறார். இந்த கிராமம் சார்பிலும் யாழ் மாவட்டம் சார்பிலும் அவருக்கு நன்றிகளை தெரிவிக்கிறதுல நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் எல்லாரும் உங்களுக்கு தெரியும், ஒரு மாற்றத்தை நோக்கித்தான் நாங்கள் எல்லாரும் கடந்து வந்திருக்கிறோம். அதாவது தேசிய மக்கள் சக்தியை தெரிவு செய்து அவர்களுக்கு வாக்களித்து அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அவர்கள் இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிறார். அது வந்து இன்றைக்கு எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கி இருக்கிறது. ஏனென்று சொல்லி சொன்னால், கடந்த கால அரசியல் வரலாறுகளில வந்து ஊழல் நிறைந்த ஒரு வாழ்க்கையை தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்த நாங்கள். உங்களுக்கு தெரியும், எது எடுத்தாலும் லஞ்சம், மற்றது எங்களோட இளைஞர்கள் வந்து போதை, கஞ்சா, பாலியல் துஷ்பிரயோகங்களுக்கெல்லாம் அடிமைப்பட்டு பாதாளத்தில் தள்ளப்பட்டிருந்த ஒரு நாட்டை தான் இன்றைக்கு எங்களோட ஜனாதிபதி அவர்களும் தோழி ஹரிணி அமரசூரியா அவர்களும் இன்றைக்கு மீட்டு தந்திருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக தொடர்ந்தும் நாங்கள் தேசிய மக்கள் சக்தியோடு இணைந்திருக்க வேண்டும்.
என்னுடைய நாட்டினுடைய ஒரு பெண் பிரதமராக இங்கே வருகை தந்து கொண்டிருக்கின்றார். குறிப்பாக சொல்லப்போனால் மிகவும் ஒரு எளிமையான முறையிலே இந்த மேடையிலே வருகை தருகின்றார். ஏனென்று சொன்னால் எமது அரசாங்கமானது மக்கள் பணத்தை வீணடிப்பதில்லை. அதைவிட மிகவும் எளிமையான முறையிலே மக்களுடைய பணத்தை வீணடிக்காது சரியான முறையிலே நாட்டை கொண்டு செல்வதற்காக சிறந்த ஒரு வழிவகை கொண்ட ஒரு அரசாங்கத்தை உருவாக்கி அந்த அரசாங்கத்தின் ஊடாக நாங்கள் இந்த நாட்டை மிகவும் சிறப்பான முறையிலே கொண்டு செல்வோம் என்பதையும் அதற்கான ஆலாத்தி பூச்செண்டு வழங்குகிற நிகழ்வுடன் அவரை அன்பாக அழைக்கின்றோம் மேடைக்கு. நமது நாட்டினுடைய ஜனாதிபதி போலவே நமது பிரதமரும் மக்களுடைய பணங்களை வீணடிக்காது மிகவும் எளிமையான முறையிலே நாட்டை கொண்டு செல்வதற்காக மிகவும் அயராது பாடுபட்டு கொண்டிருக்கின்றார். இந்த வட்டுக்கோட்டை தொகுதிக்கு அவர் எங்களுக்கு இன்று சமூகம் தருவது மிகவும் ஒரு பொன்னெழுத்துக்களால் பொறுக்கப்பட வேண்டிய ஒரு நாளாக நாங்கள் கருதுகின்றோம்.
இங்கே ஹரிணி அம்மா அவர்கள் வருகை தந்திருக்கிறார். எல்லாருக்கும் நல்ல சந்தோஷமா இருக்குது. என்ன கடந்த காலத்துல வந்து நாங்கள் எந்த ஒரு அரசியல்வாதிகளையும் இப்படி மக்களோடு மக்களா கிட்ட நின்று சந்திச்சிருக்க மாட்டோம். என்ன அப்படி இல்லைன்னா நாங்கள் போனில டிவியில தான் பார்த்திருப்போம். என்ன இன்றைக்கு எல்லாரும் மிக்க மகிழ்ச்சியில இருக்கிறோம். என்ன மற்றது நாங்கள் அனைவரும் இந்த விமர்சனங்கள் என்று சொன்னால் இந்த விமர்சனங்களை வந்து நாங்கள் எங்களை காதில போட வேண்டாம். ஏனென்றால் பலதரப்பட்ட விமர்சனங்களை வைக்கிறார்கள். இன்றைக்கு இவர்கள் என்ன செஞ்சவ, இந்த அரசாங்கம் வந்து என்னத்தை செய்ய போகுது என்று சொல்லி. அப்ப நாங்கள் வந்து ஒரு சிறு பிள்ளை வந்து பிறந்து உடனே நடக்க மாட்டுது. அது ஒரு அடி ரெண்டு அடி மூன்று அடி என்று எடுத்து வச்சுதான் அது முழு முழுமையாக நடை நடக்க தொடங்குது. அதே போலத்தான் இந்த எங்களுடைய அரசாங்கத்துல வந்து நாங்கள் எடுத்த உடனே எல்லாத்தையும் உடனடியாக செய்ய முடியாது. எல்லாமே ஒரு கட்டம் கட்டமாகத்தான் செய்ய முடியும். அது வரைக்கும் நாங்கள் எல்லாரும் பொறுமையாக காத்திருக்க வேண்டும். இன்றைக்கு பெண்கள் எடுத்துக்கொண்டால் இன்றைக்கு பெண்கள் மத்தியில நிறைய பிரச்சனை இருக்குது. ஏன்னா போதையில இருக்கிற கணவற்ற பிரச்சனையா இருக்கும், பிள்ளைன்ற பிரச்சனையா இருக்கும், எந்த ஒரு பிரச்சனை எடுத்துக்கொண்டாலும் இன்றைக்கு பெண்கள் தான் வந்து அதுக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
வரப்போறது வேறு யாருமல்ல, அருணி அமரசூரியா அவர்கள். அருணி அமரசூரியா என்பது வேறு யார், நாட்டினுடைய பிரதமர். அப்ப நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இதுக்கு முன்னுக்கு பிரதமர்மார்கள் எப்படி வந்தாங்கன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அங்கிருந்து பிளைட்ல வந்திருக்காம ஹெலிகாப்டர்ல வந்து இறங்கி, என்ன இங்கே ஆயிரக்கணக்கான போலீஸ்காரங்களையும் போட்டு இனி இல்லைங்கிற விளையாட்டும் விளையாண்டு, என்ன பல ரகமான வாகனங்களும் வந்து என்ன இந்த பிரதேசத்தை சுத்தி அழைச்சி அப்படியாப்பட்ட ஒரு சூழல்ல தான் இங்க அருணி அமரசூரியா வந்திருப்பாங்க. இதற்கு முன்னர் இருந்திருப்பாங்க. ஆனா இன்றைக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அருணி அமரசூரியா அவர்கள் எங்களுடைய சகோதரி, எங்களுடைய பிரதமர், உங்களுடைய பிரதமர் மிக எளிமையாக உங்களை வந்து சந்திக்க வந்திருக்கிறார். இதையும் விட எளிமையாக வந்திருப்போம், வேற எதுவுமே தெரியாத நாட்டில் இருக்கின்ற நிலைமைகளையும் கருத்தில் கொண்டு எங்களுடைய பிரதமரை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பு எங்களுடைய பொறுப்பு என்றதன் காரணமாக ஒரு சில பாதுகாப்பு வேலைகளை நாங்கள் செஞ்சிருக்கோம். அப்ப அதே போன்றவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்ப இந்த நிலைமையை நான் கொண்டு வர்றதுக்கான காரணம் தான் வேறு எதுவுமல்ல, உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி நடைபெற்ற தேர்தல், அதுதான் ஜனாதிபதி தேர்தல். அந்த ஜனாதிபதி தேர்தலில் இங்கு இருக்கின்ற மக்கள் அனுரகுமார திசாநாயக்க அவர்களை ஜனாதிபதியாக தெரிவு செஞ்சார். கோல் பண்ணி சொல்றார், இதோ யாழ் மாவட்டத்திற்கு ஒரே ஒரு வேலை திட்டம் ஒன்று செய்யுங்க, நல்ல வேலை திட்டம் ஒன்று செய்யுங்க, நான் உங்களுக்கு ஐநூறு மில்லியன் காசு அனுப்புறேன்னு சொல்றான். ஐநூறு மில்லியனுக்கான அது மாத்திரமல்ல, மற்ற ஏனைய வேலைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது, ஏனைய அமைச்சர்கள் ஊடாக வேலைகள் இடம்பெறுகின்றது. அந்த வேலைகளுக்கெல்லாம் பிரம்பாக ஸ்பெஷல் கிராண்டாக ஐநூறு மில்லியன் ரூபாய் கிடைத்திருக்கின்றது. ஏதாவது ஒரு வேலை திட்டத்திற்கு போட்டு இந்த மக்களை உடைய வாழ்க்கையை மேம்படுத்துகின்ற வேலையை முன்னெடுக்க வேண்டும்.
தாம் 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 கிடதக தத்தோடங்க தக்குத்தா தீம் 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 கிடதக தகதோடங்க தக்குத்தா.
முதலாவது தடவையாக இருபத்தைந்து மாவட்டங்களில் இருபத்தி நாலு மாவட்டங்களை வென்று பாராளுமன்றத்தில் ஆட்சியை அமைக்கக்கூடியதாக இருந்தது. இதுவே வரலாற்றின் முதல் முறையாகும்.
මොකක්ද ඒකෙන් කියන්නේ?
அதன் ஊடாக என்னத்தை சொல்ல முடிகிறது?
ඒකෙන් කියන්නේ අපේ රටේ ජනතාව, අපේ රටේ පුරවැසියන් තීරණයක් අරගෙන තියෙන්නේ.
அந்த வகையில் எமது நாட்டு மக்கள், எமது நாட்டு குடிமக்கள் இந்த நாட்டிற்கு ஒரு தீர்மானத்தினை எடுத்துக் கொண்டிருந்தார்.
අවුරුදු හැත්තෑහයක් තිස්සේ කරපු දේශපාලනයට වඩා වෙනස් දේශපාලනයක් අපේ ජනතාව, අපේ පුරවැසියෝ තෝරගත්තා.
எழுபத்தாறு ஆண்டுகள் எமது நாட்டினை ஆண்டு கொண்டிருந்தவர்களை மாற்றியமைத்து எமது நாட்டு மக்கள், எமது நாட்டு குடிமக்கள் ஓர் புதிய ஒரு மாற்றத்தினை ஏற்படுத்தியிருந்தார்கள்.
ඒක තමයි ජයග්‍රහණය.
அதுதான் இந்த நாட்டினுடைய வெற்றி.
ඒක සුවිශේෂී ජයග්‍රහණයක් අපේ රටේ ජනතාව දිනාගත්ත.
இந்த நாட்டினுடைய விசேஷமான வெற்றியாக இந்த நாட்டு மக்கள் பெற்றுக்கொண்ட ஓர் முதன்மையான வெற்றியாகும்.
අපේ ආණ්ඩුව කියන්නේ ඒ මේ රටේ ජනතාව වෙනස් බලාපොරොත්තු ඒ වෙනස නියෝජනය කරන්න ඔබ බලයක් දුන්න පිරිසක්.
இந்த நாட்டினுடைய மக்கள் பலத்தினை கொடுத்துள்ள ஓர் விதி, ஓர் வேறுபாடான ஓர் நிகழ்வாக இது அமைகின்றது.
ඒ කියන්නේ අපිට විශාල වගකීමක් තියෙනවා.
அந்த வகையில் நமக்கு நீண்டதோர் பொறுப்பு உள்ளது.
ඔබ ඒ තීරණය ගත්තේ ජාතික ජනබලයේ වේගයට ඡන්දෙ දෙන්න තීරණය ගත්තේ ගොඩක් හිතලා, ගොඩක් කල්පනා කරලා, අපි මත විශාල විශ්වාසයක් තියලා.
அந்த வகையில் நீங்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்கினை அளித்தது மிகுந்த நீண்ட சிந்தனைக்கு பிறகு எங்கள் எங்களுடைய நம்பிக்கை, எம்மின் எம்மீதான நம்பிக்கையினை அடிப்படையில் தான் தேசிய மக்கள் சக்திக்கு நீங்கள் வாக்களித்திருந்தீர்கள்.
ඒක අපි සියලු දෙනාටම දැනෙනවා.
அது எங்கள் அனைவருக்கும் உணரக்கூடியதாக உள்ளது.
ඔබ අප මත තබපු විශ්වාසය රකින්න අපි දහස් වාරයක් පොරොන්දු වෙනවා.
நீங்கள் எங்களுடன் வைத்துள்ள இந்த நம்பிக்கையை காப்பாற்றுவதற்கு நாங்கள் ஆயிரம் தடவைக்கு மேல் ஒப்புக்கொள்ளுகிறோம்.
ඒ පොරොන්දුව තමයි අපිට බලයේ ඉන්න තියෙන වරම.
இந்த பொ- இந்த ஒப்புதல் தான் எமக்கு எமது பலத்தினை வைத்துக் கொள்ள கொண்டு கொள்- கொண்டிருக்கக்கூடிய ஒரு வரமாகும்.
ඒ විශ්වාසය තමයි අපි ජනතාව විසින් පත් කරපු, ජනතාව විසින් රැකෙන ආණ්ඩුවක්.
அந்த நம்பிக்கை தான் எமது அரசாங்கமானது மக்களுக்கான ஓர் அரசாங்கம், மக்களுக்காக வேலை செய்கின்ற அரசாங்கம் என்கின்ற ஓர் நம்பிக்கையாகும்.
එතකොට අපේ සංවාදය අපි වග කියන්නේ ඔබ සියලු දෙනාට.
அந்த வகையில் எங்களுடைய தொடர்பாளர், எங்களுடைய உரிமைகள், பொறுப்பு உணர்வுகள் அனைத்தும் உங்கள் அனைவருக்காகவும்.
ඒ ඔබ අප මත තබපු විශ්වාසයේ තවත් ලොකු, ලොකු, ලොකු අර්ථයක් තියෙනවා.
நீங்கள் எங்களுடைய வைத்துள்ள இந்த நம்பிக்கையில் மிகப்பெரியதோர் அர்த்தம் அடங்கியுள்ளது.
ඒ කියන්නේ ඒ, ඒ අර්ථය තමයි අපි නිදහස ලබලා අවුරුදු හැත්තෑහතක් ඉවර වුණාට පස්සේ අපිට ලබා ගන්න බැරි වෙච්ච ජාතික සමගිය මේ, මේ වතාවවත් අපි ලබා ගන්න ඕනේ කියන එක.
அந்த விசுவாசம்தான் இந்த நாட்டு மக்கள் எம்மிடம் வைத்துள்ள எழுபத்தாறு வருடங்களுக்கு முன்னர் சுதந்திரம் கிடைத்ததற்கு பின்னால் இவ்வாறானோர் அனைத்து இன மக்களையும் ஒன்றிணைத்து நாம் பெற்ற பெறக்கூடியதாக உள்ள ஓர் நம்பிக்கையாகும்.